நீங்கள் வந்து உங்கள் ஒய்ஃபுக்கு பிடிச்சதை என்னென்ன வாங்கி கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.
இது எனக்கு தான் வாங்கி கொடுத்துட்டேன். ஏ ஏ ஏ
என்னடா ஆட்டம் போட்டுட்ருக்கேன்? இது மலத்தேனுன்னு சொல்லி தான் இந்த இதை வாங்கினேன்.
எப்படி இருக்கு?
ஸோ இங்கே பாருங்க, மிச்சரு முறுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை நோண்டிட்டு இருக்கான். எங்கே ஆத்தூர் தேன் அப்படிதான் சொன்னாங்க. வெளியே எங்கேயோ மலையிலிருந்து வருதாம்மா, மலங்காட்டுல இருந்து மலைத்தேன் அப்படின்னாங்க. ஸோ சாப்பிட்டு பாருங்க நல்லா இருக்கான்னு.
அம்மா போய் ஒரு ஸ்பூன் எடுத்து பார்க்கலாம்.
எங்க நல்லா தேன் நல்லா பிளாக்காக கருப்பாக இருக்கு. ஆத்தூர்
நிறைய இது பண்ணிருப்பாங்க.
தேனியா கலப்படம் பண்ணியிருப்பாங்களா? உனக்கு எப்படி தெரியும் கலப்படம் பண்ணியிருப்பாங்கன்னு?
தேன் எடுத்தது.
கிழிச்ச தேன், நீ எந்த காலம் தேன் எடுத்த? தேவேசே என்ன வேணும் உனக்கு?
ஏன்
இங்க பாரு, தேன் எடுக்க கரண்டியை கொண்டு வாடான்னா இவ இதுல ஏடா தேன் எடுப்பாங்க? ஸ்பூன் எடுத்துட்டு வாடா,
ஏன் எறும்புடா உள்ள லூசு எறும்பு உள்ள பூரா என்னதான் பார்த்துதான் வாங்கிட்டு வரேன்னு எனக்கு தெரியும்.
ஸ்பூன் எடுத்துட்டு வாடா. எங்க எறும்பு எங்கடி இருக்கு?
இங்க பாரு, இதுல பாரு, இங்க பாரு,
குட்டி குட்டி எறும்பு. தேனுக்கு எறும்பு வராதுல்ல?
தேன் எறும்பு
ஆ ஏ தேனுக்கு எறும்பு வராதுடி, சர்க்கரைக்கு வரும்.
எறும்பு வரும் தெரியுமா உனக்கு?
அதுதான் தேனுக்கெல்லாம் எறும்பு வராது.
தேனுக்கும் எறும்பு வரும்.
ஸோ நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சொல்லுங்க.
வேணுமா? ஏன்
ஏன் அதை உள்ள விடக்கூடாதுடா தேனுக்கு.
ஸ்பூன் எங்க இருந்து தெரியாது உனக்கு?
ஸ்பூன் எடுத்துட்டு வாயேன்.
எல்லாம் நான் தான் போகணும், எதுவுமே தெரியாது யாருக்குமே. தேன் வாயில வச்சதுக்கு அழுகுதான்.
சரி தேன் சாப்பிட்றா நல்லதுடா உடம்புக்கு. உனக்கு தான்டா வாங்கிட்டு வந்திருக்கேன். நானூறுரூவாடா, ஏமாத்திட்டான்னு என்னவோ தெரியலடா. நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு ப பதாஞ்சலிலாம் நூற்றம்பதோ நூற்றி எண்பதோ தான் போட்டிருந்தான். ஸோ அதே தேவேஷ் தேவேஷ் இரு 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 அம்மா வரும்டா, தொடாத எறும்பு எறும்பு எறும்பு. ஸோ நானூறுரூவா இப்போ ஏமாத்திட்டாங்களா? முந்நூற்றி தொண்ணூறுரூவா. ஆகஸ்ட் இருபத்தி நாலு வந்திருக்காம்மா தேவு. ஆ
நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எவ்வளவு தேன் இருக்கு?
ஆமாம், நூற்றம்பது ரூபாய்க்குனா இப்போ கிடைக்கும்.
நம்ம வீட்டுல செல்வம் எடுப்பாங்க.
நூற்றம்பது ரூபாய்க்கா? அவன் எந்த காலம் எடுத்தானுங்க?
ஏன் அவன் எடுத்து எடுத்து எத்தனை நேரம் அவனுக்கு கொடுத்துருக்கான்?
அது கொடுத்துருக்கானுங்க.
ஏன்
இப்போ இன்னைக்கு எவன் கொடுக்குறான் தேனு? இன்னைக்கு நிலைமைக்கு வேணுமே. இந்த அவர் சொன்ன இடத்துக்கு போனாலும் போக போக நூ போக வர இரநூறுவா முந்நூறுரூவா ஆயிரும். அப்புறம் தேன் அங்கே என்ன விலை சொல்கிறானோ தெரில. ஸோ அதனால தான் இதே வாங்கிட்டேன். மலை தேனுன்னாங்க, அதனால தான் வாங்கினேன். சாதா தேன் இருக்குது, என்னது அது கம்மியாக தான் சொன்னாங்க. இது மலை தேனுன்னு சொல்லி தான் இந்த இதை வாங்கினேன்.
எப்படி இருக்கு? என்ன
என்னடா தேனை சாப்பிட்டு ஓடுறானுங்க அடப்பாவிகளா. ஐயய்ய, தேன் சாப்பிடு நல்லா இருக்கும். கூட நானா சாப்பிட்றேன்.
நானும் ஒரு
சாப்பிட்டு பாரு. மலை தேனுன்னா
ஆனா ஒரு மாதிரி ஸ்மெல்லு இருக்கு.
அதான் மரகத வாடை. மலை தேன் அப்படிதான் இருக்கும்.
நல்லாதான் இருக்கு.
சோ கீழே எல்லாம் வடிக்குதாங்க பாரு.
குடிடா. ஆ
இரு இரு. எப்பா என்னமா இருக்கு? ஆ ஒரிஜினல் தேன் மாதிரி தான் இருக்கு. இங்க பாரு, ஃபோனில் விழுந்துருக்கு. சூப்பராக இருக்க.
நக்கு ஒரு நக்கு.
ம் நல்லா தான் இருக்கு. கழுவிட்டு முக்கு அப்படியே மெயின் முக்கிறது.
அவ்வளவுதான் போதும். உனக்கு வேணுமா எச்சி ஊறுகா?
எனக்கெல்லாம் வேண்டாம்ப்பா. தேவேசுக்கு தான் வாங்கிட்டு வந்தது இதை குடுன்னு சொல்லி. வெண்ண எப்படி இருக்கும் அவனுக்கு கூட ஒரு வாய் ஒரு ஸ்பூன் கொடுத்து விடு, சங்கில விட்டு அமைக்கி விடு, அப்போ தான் சரியாகும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye. So நீங்கள் வந்து உங்கள் ஒய்ஃபுக்கு பிடிச்சதை என்னென்ன வாங்கி கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
எனக்கு தான் வாங்கி கொடுத்துட்டேன். ஏ ஏ ஏ.
என்னடா ஆட்டம் போட்டுட்ருக்க?